வணக்கம். எத்தனையோ முறை புத்தக கடைக்கு போய் ஒரு புத்தகத்தை பார்த்துட்டு பார்த்துட்டு அதை வாங்காமே இருந்துட்டேன். சமீபத்தில் வாங்கி அதை படிச்சுட்டு வெளவெளத்து விதிர் விதிர்த்து போனேன். என்னையா நீ ஒரு புத்தகம் எழுதணும்னு நிப்பாட்ட, ஒரு 4-5 புத்தகம் எழுதிக்க கூடாதா? நீ இந்த தமிழுக்கு நீ எவ்வளோ முக்கியமான ஆள், இந்த எழுத்துக்கு நீ எவ்வளோ முக்கியமான ஆள் அப்படின்னு அப்படியே மனசு வெம்பி வேதனையில் துடிச்சேன். நான் மனசுக்குள்ளே தனிமையிலே இருந்தேன் ஒரு 2-3 நாளாக. என்னை அப்படியே மாற்றுச்சு. அன்பு தான் வாழ்க்கை, அன்பு தான் வாழ்வின் சாறு, அன்பு தான் சாராம்சம், அன்பு தான் எல்லாம். அன்பால் அந்த உலகம் இயங்கிட்டு இருந்ததை ரொம்ப தெளிவாக புரிய வச்சார். அவர் பேர் கரிச்சான் குஞ்சி. அவர் எழுதிய பசித்த மானுடம் என்னால் கடந்து போகவே முடியலை. அது கொடுத்த மாற்றமும் அது கொடுத்த எனக்கு ஒரு மாறுதலும் இது வரைக்கும் அது ஒரு அட்டகாசமான புத்தகம். நான் சொல்கிறத விட வாசித்து பாருங்கள், அனுபவிச்சு பாருங்கள், உங்களுக்கு புரியும். நன்றி.